ராமாயணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். பரசுராமரன் மீது பட்ட ராமனது அம்பு அவருடைய தவத்தை எல்லாவற்றையும் கடந்து மாறிக்கொண்டு வந்துவிட்டு என்று நேற்று பார்த்தோம். அடுத்து மந்திர படலம். அரசனும் சிற்றன்னையும் தனக்கு கொடுமை செய்தலால் தனக்கு கிடைத்த இந்த அரசை துறந்து வனத்தையும் கடலையும் கடந்து தேவர்களின் துன்பத்தை போக்கிய அரசனாக வந்த ராமனை உடம்பும் அதில் உயிரும் அதில் உணர்வும் பிரியாது கலந்திருப்பதைப் போல உலகமெல்லாம் உள்ளும் புறமும் வியாபித்துள்ள பரம்பொருள் ஒன்று என்று கூறுவர் ஞானிகள். ஞானிகள் ஒரு கடவுள் வார்த்தை சொல்றாரு. வானின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பெங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளன் என்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் திறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கண் காத்த கழல் வேந்தே என்று சொல்லுவார். தசரதன் சபைக்கு வசிட்டர் வரார். தசரதன் செய்யும் அரசாட்சியை நல்லா செய்யறதை பார்த்து ஒரு தெய்வம் என்னும்படியாக பிரம்மன், திருமால், சிவன் என்னும் மும்மூர்த்திகளோடு நால்வராக எண்ணத்தக்க வழிபடக்கூடிய போற்றுதற்குரியவர் வசிட்டர். அந்த முனிவர் தசரதன் சபைக்கு வந்தார். இதை சொல்றாரு கம்பரு. பூவரு புலன்கழல் பொருளில் மன்னவன் காவலில் ஆணையின் கடவுளாம் என தேவரும் முனிவரும் உணரும் தேவர்கள் மூவரில் நால்வராம் முனி வந்து எய்தினான் என்று சொன்னார். இப்போ தசரத மந்திரிகளின் இயல்பு. அதுல உயர்குடியிலே பிறந்து பல நூல்களை படித்து கேட்டு பயனையடைந்து துன்பம் முதலிய வினையெல்லாம் நடுநிலை தவறாதவராய் நீதியில் நிற்பவர்கள், வஞ்சனை முதலியவற்றை நீக்கி தர்மத்தை மேற்கொண்டவர்கள் தான் அந்த மந்திரிகள். அந்த மந்திரிகள்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. உயர்குடியில் குலம் முதல் தொன்மையும் கலையின் குப்பையும் நூல்களை நிறைய படித்தும் பல முதல் கேள்வியும் பல கேள்விகள் கேட்கின்ற ஞானத்தை கொண்டு பயனையும் எய்திருக்க வேண்டும். நல முதல் நலியினும் நடுவு நோக்குவார், நடுமை நோக்குவார், சலம் முதல் அறுத்து அரும் தர்மம் தாங்கினார். இந்த தர்மத்தை மேற்கொண்டவர்கள் தான் அந்த சபையிலே இருக்க முடியும் என்று சொன்னார். இப்படியெல்லாம் இவர்கள் காலம், இடம், கருவி முதலியவற்றை எல்லாம் நூலறிவோடு ஆராய்ந்து தெய்வத்தின் தன்மை கூர்ந்தறிந்து தர்ம நிலையை அளந்தறிந்த சான்றோர் ஒழுக்க நெறியையும் புகழ் வரும் செயல்களையும் அறிந்து அவற்றால் ஒரு நன்மைகளையெல்லாம் தம் தலைவர் அரசனுக்கு சொல்லுகிற நல்ல பண்பை உடையவர்கள் இருந்தார்கள் அந்த அரசவையில். காலமும் இடனும் ஏற்ற கருவியும் தெரிய கற்ற நூல் நோக்கி தெய்வம் நுனித்து அறம் குனித்து மேலோர் சீலமும் புகழுக்கு வேண்டும் செய்கையும் தெளிந்து கொண்டு வாழ்வரும் உறுதியாகவும் தலைவருக்கு வயக்கம் தீர் நீரார் என்று சொன்னார்.
ஒரு காரியம் செய்தால் என்ன நன்மை தீமை நடக்கும் பார்க்கணும். நோயை அறிந்து வைத்தியன் அதை ஏற்ற வகையில் நீக்குவதைப் போல அரசனுக்கு வரக்கூடிய கெடுதிகளை எல்லாம் நீக்க வேண்டும். நன்மையை தருகின்ற செயல்களை சொல்லணும். ஒருவனுக்கு முற்பிறப்பில் செய்த தீவினை பயனாக துன்பம் வந்தால் அவன் செய்த தர்மம் துணை நின்று தலையை காப்பது போல அரசனை காத்து வருபவர்கள் தான் இந்த மந்திரிமார்கள் என்று அழகாக சொல்லுகிறார் நம்முடைய கம்பர். நல்லவும் தீயவும் நாடி நாயகர்க்கு எல்லையில் மருத்துவன் இயல்பின் எண்ணுவார் ஒல்லை வந்து ஒருவன உற்ற பெற்றியன் தொல்லினால் வினையின உதவும் சூழ்ச்சியார் என்று சொன்னார். இப்படியெல்லாம் சொல்லி இப்ப தசரதன் தன்னுடைய உள்ள கருத்தை சொல்லுகிறார். மகளிருடைய கற்பையின் மேன்மையால் தமது இல்வாழ்க்கையை செம்மையுற நடத்துதல் போல தர்ம தேவதையின் உதவியினாலே இந்த பூமி இத்தகைய மேன்மை அடையும்படி நெடுநாட்களாக உலகத்து உயிர்களுக்கு நன்மை செய்வதிலேயே காலத்தை கழித்தேன். இனி என் உயிருக்கு நன்மை தேட வேண்டிய தவத்தை செய்ய போகிறேன். போ ஆஹ்
ஏப்பா, இங்கே போய் ஒரு பாயிண்ட்
வாங்கி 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 ம் போறேன் போறேன்
டூ ஹண்ட்ரட் வா.
வரேன், பேசாத கம்பீர். கண்ணியர்க்கு அமைவரும் கற்பின் மாநிலம் தன்னை இத்தகைதர தருமம் கைதர மண் உயிர்க்கு உருவதே செய்து வைகினேன். என் உயிர்க்கு உருவதும் செய்ய எண்ணினேன். என் உயிர் நன்றாக இருக்க வேண்டும் என்று தவம் செய்ய விரும்புகிறேன். போதும் அரசாட்சி பண்ணது அப்படின்னு தசரதன் நினைச்சான். யாவரும் நாம் ஒரு நாள் செத்து தான் போக போகிறோம், அதை நினைக்கணும். அதை மறக்க மறந்தா அதை விட கொடிய கெடுதி வேற எதுவும் கிடையாது. அதனால இனி பிறவாமைக்கு வழி தேட வேண்டுமேவானால் துறவை மேற்கொள்ள வேண்டும். பிறக்காம இருக்குன்னா துறவு தான் மேற்கொள்ளணும். பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு துறவு என்னும் தெப்பத்தை விட வேறு வழி இல்லை என்று சொல்லுவார். இறப்பினும் மெய்மையை இம்மை யாவர்க்கும் மறப்பினும் அதனின் மேல் கேடு மற்ற உண்டோ? துறப்பு என தெப்பமே துணை செய்யாவிடின் பிறப்பெனும் பெருங்கடல் பிழைக்கலாகுமோன்னு சொன்னார். பசங்க குழந்தைங்க இல்லாதனால பல காலம் நான் துன்புற்றேன். அந்த துன்பத்தை நீக்கத்தான் ராமன் பிறந்தான். இனி அவன் அரசு பொறுப்பேற்க வேண்டும். நான் அதிலிருந்து தப்பி நற்கதி அடைவதற்கு நான் நல்ல வழியை தேர்ந்தெடுக்கிறேன் என்று தசரதன் நினைத்தான். மைந்தரை இன்மையின் வரம்பில் காலமும் வந்தனன். ராமன் என் நோவை நீக்குவான் வந்தனன். இனி அவன் வருந்த யான் பிழைத்து உய்ந்தனன் போவது ஒரு உறுதி என்று எண்ணினேன் என்று சொன்னான். என் மகனான ராமன் சீதையை திருமணம் செய்ய கண்ட நான் இனி அவன் பூமி தேவியும் திருமணம் செய்ய வேண்டும். சீதாதேவியை திருமணம் செய்தான், அடுத்து பூமி தேவியும் அவன் திருமணம் செய்ய நான் மகிழ விரும்புகிறேன் என்று தன் கருத்தை வெளிப்படுத்தினார் தசரத மன்னன். பெருமகன் என்பையன் பிறக்க சீதையாம் திருமகள் மனைவினை தெரிய கடையா கண்டையான் அருமகன் நிறைகுணத்து அவனி மாது எனும் ஒரு மகள் மனமும் கண்டு ஓப்ப உண்ணினேன் என்று சொன்னார். அப்போ வசிட்ட சொல்றாரு, அரசா, உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் எத்தனையோ பேர் அரசாட்சி செய்து பெருமை அடைந்தார் என்றாலும் ராமனைப் போல் புதல்வனை பெற்று உன்னை போல பெருமை அடைந்தவர் யாரும் இல்லை என்று தசரதனை புகழ்ந்தார். இப்போ வந்துட்டு இனி நீ செய்ய வேண்டிய கடமை தர்மம் நீ சொன்னதுதான் சரிதான் நீ சொன்னது என்று சொன்னார். அதை பாட்டு சொல்றார். நிருபர் நின்குல மன்னர் நேமி பண்டு உருட்டி பெருமை எய்தினர் யாவரே ராமனை பெற்றோர். கர்மமும் இது கற்றுணர்ந்தோ இங்கு இனி கடவ தர்மம் இது தக்கதே உரைத்தனை தகவோய் என்று வசிட்டர் சொன்னார். சொன்ன உடனே இப்போ தசரதன் ராமனை அழைத்தான். அவன் தன்னை வணங்கினான். அவனை தசரதன் தழுவி கொண்டான். தனது மார்போடு அணைத்து தன் இரண்டு தோளினாலும் தசரதன் ராமனை தழுவி கொண்டான். இதுல என்ன நயம் இருக்குதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, தசரதன் ராமனை தழுவவில்லை. இனி பூமி பாரம் தாங்கும் ஆற்றல் இவனுக்கு இருக்கிறதா என்று அவனுடைய மார்பு உரத்தையும் தோல் வலிமையையும் தெரிய எண்ணித்தான் அரசாட்சி செய்து தன்னுடைய மார்பையும் தோலையும் கொண்டு அளந்தான் என்று சொன்னார். அழகா சொன்னார். நலம் கொள் மைந்தனை தழுவினான் என்பது என் நளிநீர் நிலங்கள் தாங்குறும் நிலையினை நிலையிட நினைந்தான். விலங்கல் அன்ன தின்தோலையும் மெய்த்திரு இருக்கும் அலங்கல் மார்பையும் தனது தோல் மார்பு கொண்டு அளந்தான். அரசன் ராமபிரானை பார்த்து சொல்றார், ராமா, எனது முற்பிறப்பின் நல்வேழ்வினை பயனாலும் உத்திர காமேஷ்டி யாகிய வேள்வியின் பயனாலும் அருமையாக உன்னை புதல்வனாக பெற்றெடுத்தேனப்பா. நான் இந்த அரசு புரிதலாகிய துன்பத்திலே மூழ்கி இருக்கிறேன். அதனால உன்னை பெற்றதனால் அடையக்கூடிய பெரும்பயன் என்ன இருக்கிறது என்று சொன்னார். முன்னை ஊழ்வினை பயத்தினும் நொற்றிய வேள்வி பின்னை எய்திய நலத்தினும் அரிதினில் பெற்றேன். இன்னும் யான் இந்த அரசியல் இடும்பையின் நின்றால் நின்னை ஈன்றுள்ள பயத்தினின் நிரம்புவது யாதோ என்று சொன்னான். இப்ப தழுவின அரசன் ராமனை பார்த்து தன் கருத்தை கூற ராமன் அதற்கு இசைறான். தந்தை தன் கருத்தை வெளியிட ராமன் அதற்காக மகிழ்ச்சி உறவும் இல்லை, அதை அலட்சியம் செய்யவும் இல்லை. மகிழ்ச்சியும் படையில, அலட்சியமும் செய்யல. அரசனிட்ட கட்டளை செய்வதுதான் தனது கடமை என்று கருதி தன் இசைவை குறிப்பால் சரிப்பா அப்படின்னு சொன்னான். தாதை அப்பரிசு உரை செய்ய தாமரை கண்ணன் காதல் உற்றிலன் இகந்திலன் கடனிதி என்று உணர்த்தும் யாது கொற்றவன் ஏவியது அது செயல் என்றான். நீதி ஏற்கு என நினைந்தும் அப்பணிதலை நின்றான் என்று சொன்னார். இப்போ ஊரினி நிறைவதையும் பல்வகையாக பயன் உதவும் ஒரு மரம் நடுவூரில் பழுப்பதையும், நல்ல பழமரம் நடுவூர்ல இருந்தா எப்படி எல்லாருக்கும் பயன்படும். குளத்துல தண்ணி இருந்ததுன்னா எல்லாருக்கும் குடிக்க பயன்படும். மேகம் மழை பெய்வதையும் ஆற்றில் வெள்ளம் பெருகுவதையும் யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அது போலத்தான் இது. ஊருணி நிறையவும் உதவும் மாடு உயர் பார்கழு பழுமரம் பழுத்து அற்றாகவும் கார்மழை பொழியவும் கழனி பாய்நதி வார்ப்புணல் பெருகவும்.
மறுக்கின்றார்கள் யார்? யார் மறுப்பாங்க? யாரும் மறுக்க மாட்டாங்க. இப்படித்தான் அடுத்த அரசனாக ஒரு ராமனுக்கு அவர்கள் குலகுருவாகிய வசிட்டர் அரச நீதியை சொன்னார். எப்பா ராமா, அரசனாக இருப்பவன் யாரோடும் பகை கொள்ளக்கூடாது. அவ்வாறு இருந்தால் உலகில் சண்டையெல்லாம் போயிடும், புகழ் வரும், சேனையின் வலிமையும் குறையாது. அவ்வாறின்றி பகை பாராட்டினால் கெட்டுத்தான் போகணும். அது தவிர அவன் விரும்பியது ஒன்றும் நடக்காது. அதனால பகை கொள்ளக்கூடாது என்று சொன்னான். யாரோடும் பகை கொள்ளன் என்றன் பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது, தன் தார் ஒடுங்கல் செல்லாது, அது தந்தபின் வேறொடுங்கும் கெடல் வேண்டல் உண்டாகும் என்று சொன்னான். அது மட்டும் இல்லாம ராமா, நீ ராஜாவா போற, இனிய சொல் பேச வேண்டும், ஈகை இருக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், எண்ணி துணிய வேண்டும், தூய்மை வேண்டும், மேன்மை வேண்டும், வெற்றி வேண்டும், நீதி இருக்க வேண்டும், நெறி தவறாமல் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குணங்கள் எல்லாம் இருந்தால் அரசனாகிய உனக்கு அழிவு எதுவும் வராது. அதனால இதெல்லாம் நீ பின்பற்றணும் என்று சொன்னார். இனிய சொல்லினன் ஈகையன் எண்ணினன் வினயன் தூயன் வீழ்மியன் வென்றியன் நினையும் நீதி நெறிகடவான் எனில் அணைய மன்னர்க்கு அழிவும் உண்டாம் கொலோ என்று சொன்னார். இப்படி வசிட்டர் உபதேசித்த பின் அவரவர் தம் இருக்கைக்கு செல்ல மறுநாள் ராமன் முடிசூட்டலுக்கு வேண்டி நகரம் பல்வாறு அலங்கரிக்கப்படுதலை அறிந்தாள் கூனி. தன் வீட்டை விட்டு வெளியே வந்தார். அந்த நகரமே தேவலோகமோ என்னும்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதை பார்த்தா கூனி வீட்டினின்றும் புறப்பட்டால் அது ராவணன் செய்த பாவம் வெளிப்பட்டு வருவது போல என்றுதான் கம்பன் சொல்கிறார். அந்நகர் அணிவரும் அமலை வானவர் பொன்னகர் இயல்பென பொலியும் எல்லையே பொலியும் இயல்வையில் இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல் துன்னரும் கொடுமன கூனி தோன்றினான் என்று சொன்னார். நெஞ்சு துடித்தது, கோபம் அதிகரித்தது, மனம் கலங்கியது, கண்ணில் கனல் பொறி பறந்தது. உரக்கு பேசும் சொல்லோடு மூன்று உலகங்களுக்கும் துன்பத்தை உண்டாக்குவதாக அந்த கூனி வந்தார். தோன்றிய கூனியும் துடிக்கும் நெஞ்சினால், ஊன்றிய வெகுளியால், உழைக்கும் உள்ளத்தால், காண்டு எரி நயனத்தால், கரிக்கும் சொல்லினால் மூன்று உலகினுக்கும் ஓர் இடுக்கண் மூட்டுவாள் தான் வார்த்தை. மூன்று உலகுக்கும் துன்பத்தை தருபவளாக வந்து நின்றார். இப்ப மந்தரை கைகேயின் மாளிகைக்கு வர்றா. ராமனது இளமை பருவத்தில் அவன் கை வில்லால் அடித்த உண்டையால் தான் அடிபட்டதை நினைத்தான் மந்தரை. அதனால அவன் மேல கோபம் வந்தது. இப்ப அந்த கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு வாயை மடக்கினான். கைகேயின் மாளிகைக்கு வந்தாள். தொண்டை வாய் கேகையன் தோகை கோயில் மேல் கோயில் மேல் மண்டினால் வெகுளியில் மடித்த வாயினால் பண்டை நாள் ராகவன் பாணி வில் உமிழ் உண்டை உண்டதனை தன் உள்ளத்து உண்ணுவாள். இப்படி வந்த கைகேயி அரண்மனை அடைந்து அவள் தூங்குவதைக் கண்டு கூனி சொல்றா, பாம்பு தன்னை பற்றுவதை அணுகியிருப்பதை கூட அறியாமல் சந்திரன் ஒளி வீசுற மாதிரி இருக்குது. உனக்கு ஒரு ஆபத்து, பாம்பு கடிக்க வந்த மாதிரி இருக்குது, ஆனா நீ சந்தோஷமா இருக்கிற. பெரிய உன் துன்பம் உன்னை நெருங்க வந்திருக்கும் பொழுது நீ வருந்தாமல் தூங்கி கொண்டிருக்கிறாய். கைகேயிக்கு கூனி சொன்னான், அணங்குவாள் விடாறு அணுகும் எல்லையும் குணம் கெடாது ஒளி விரி குளிர்வன் திங்கள் போல் பிணங்குவான் பேரிடர் பிணிக்க நன்னவும் உணங்குவாய் அல்லை நீ உறங்குவாய் என்றாள்.
கைகேயி சொல்றா, உலகத்திலே சாதாரணமான புதல்வரை பெற்றவர்களே துயரம் நீங்கி இன்புற்றிருக்கிறார்கள். ஆனா இந்த உலகத்துக்கெல்லாம் நல்ல நெறி காட்டும் வேதம் போன்ற ராமனை புதல்வனாக பெற்ற எனக்கு என்னடி துன்பம் இருக்கிறது என்று கைகை சொன்னார். பராவரும் புதல்வரை பயக்க யாவரும் உறாவரும் துயரை விட்டு உறுதி காண்கிறால் விராவரும் புவிக்கெல்லாம் வேதமே அன்னை ராமனை பயந்தையர்க்கு இடர் உண்டோ என்றார். ராமன் முடிசூடுகிறானமே என்று மந்தரைக்கு கைகேயின் நன்கொடை. இந்த சொல்லை கேட்டதும் கைகேயி உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்க முகத்தில் ஒளி விளங்க சிறந்தோர் ரத்தினாபரத்தை நன்மொழி சொல்வதற்கு நன்கொடையாக மந்தரைக்கு கொடுத்தார். ஆய பேர் அன்பெனும் மலக்கர் ஆத்த தேய்விழா முகமதி விளங்கி தேசுர தூயவன் உவகை போய் மிச்சுடக்கெல்லாம் மிகச் சுடக்கெல்லாம் நாயகம் அணையது ஓர் மாலை நல்கினான். அழகான ஒரு மாலை கொடுத்தார். இதற்கு அடுத்து வருகிற செய்திகளை மீண்டும் சந்திப்போம். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா கேசவா ராமா கோவிந்தா கோவிந்தா.